பொது நன்மைக்காக திட்டமிட்டு வேலை செய்யுங்கள். ரொம்ப அற்புதமான விஷயந்தான் இது. நீங்கள் எவ்வளவுதான் உயர்ந்த பதவியில் இருந்தாலும், இந்த நாட்டினுடைய முதல்வராக இருந்தாலும், மற்றவர்களுக்கு நன்மை நடக்குதுங்கும்போது நீங்கள் சரியாக திட்டமிட்டு செயல்படும்போது அந்த திட்டம் உங்களுக்கு மீண்டும் வலிமையை சேர்க்குங்கிறது தான் உண்மை. வாழ்க்கையில் எப்போவுமே பொது விஷயத்துக்கு வந்துட்டால் ஒவ்வொரு விஷயத்தையும் திட்டமிட்டு செயல்படுத்தும் போது நீங்கள் ரொம்ப வலிமையானவங்களாக மாறிடுவீங்க. அப்படி திட்டமிட்டு செயல்படாத போது உங்களுடைய வலிமை ஒவ்வொரு நாளுமே குறையிறதுக்கு ஆரம்பிச்சிடும். ஆகையால் நீங்கள் எப்பொழுதுமே வாழ்க்கையில் திட்டமிட்டு செயல்பட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுடைய இறுதி காலம் வரை ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒவ்வொரு நாளும் வெற்றியாக தான் இருக்கும். அப்படிங்கிறத நினைவில் வச்சு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்கிறது தான் உண்மை. அது மட்டும் இல்லை, பொது வாழ்க்கைக்கு வந்துட்டால் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பெரிதாக எடுத்துக்காமல் பொது நன்மைக்காக நீங்கள் செயல்படும்போது இந்த சமுதாயத்தினுடைய நலன் நல்லா இருக்கும். இந்த சமுதாயத்தில் உங்களுக்கு சிறப்பான பெயரும் இருக்குங்கிறது தான் உண்மை. பொது நன்மைக்காக நீங்கள் பணிபுரியும் போது உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்றால் சந்தோஷமாக இருக்குங்கிறது தான் உண்மை. சந்தோஷம் எப்படி வாழ்க்கையில் ஒரு மனிதன் 24 மணி நேரமும் சந்தோஷம் எப்படி கிடைக்கும்னா, பொது வேலைக்கு நீங்கள் செல்லும்போது நிச்சயமாக உங்களுக்கு உறங்கக்கூடிய நேரத்தை தவிர மீதி எல்லா நேரத்துலையும் சந்தோஷமாக இருக்க முடியுங்கிறது தான் உண்மை. அதனால் வாழ்க்கையில் இந்த பதவிங்கிற விஷயத்துக்குள்ளே நீங்கள் இருக்கும்போது அதை சிறப்பாக செயல்படும்போது, திட்டமிட்டு செயல்படும்போது உங்களுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே சந்தோஷம் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அது மட்டுமல்ல, திட்டமிட்டு செயல்படும்போது சந்தோஷம் மட்டுமல்ல, எல்லாருக்கும் நன்மை ஏற்படுங்கிறது தான் உண்மை. திட்டங்கிறது ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியம். ஒரு மனிதனுக்கு தனித்துவமான ஒரு திறமை இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த திறமைகளில் முக்கியத்துவமான ஒரு விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா திட்டம்தான். திட்டத்தை நீங்கள் சரியாக போட்டீங்க அப்படிங்கும்போது எல்லா விஷயங்களும் சிறப்பாக நடக்குங்கிறது தான் உண்மை. நன்றி.